எங்க பிள்ளைங்களாம் எங்க போய் நிக்கும்? எங்க பொழப்பு என்ன ஆகுது? நாங்க வந்து பதினேழு வருஷம் ஆகுது. இந்த பதினேழு வருஷத்துல அவர் எங்களுக்கு எதுவுமே செய்யல. ஒரு நாய் செத்தா நாங்க தான் போனோம், ஒரு பூனை செத்தா நாங்க, ஒரு மனுஷன் செத்தாலும் நாங்க தான் ஃபர்ஸ்ட் போய் நிக்கணும். இந்த மாதிரி எங்க ரத்தத்தை குடிச்சிட்டு இன்னைக்கு எங்களை தூக்கி நடுரோத்துல உட்கார வச்சிட்டாரு. இதுக்கு என்னதான் பதில் எங்களுக்கு? பாத்ரூம் போக எங்களுக்கு இடம் கிடையாது, ஒரு துணி மாத்த எங்களுக்கு இடம் கிடையாது. எங்களுக்கு அவர் சட்டைன்னு குத்துதே இப்பதான். எங்களை வேலையை விட்டு நிக்கிறதுக்கோசம் எங்களுக்கு குத்தாரு சட்டை. ஒரே மாசம் குத்த சட்டை அவரே புடிக்கிட்டாரு. நாங்க வந்த துணியிலே தான் வேலை செய்வோம். நாங்க என்ன பண்றது? எப்படி எதனா ஒண்ணு எங்களுக்குன்னு ஒரு ஒரு மாசம்னு ஒண்ணு இருக்குது எங்களுக்கு. நாங்க அந்த மாதிரி டைம்ல கூட நாங்க வேலை செஞ்சா எங்க துணியில தான் நாங்க வேலை செய்யணும்.
அப்ப நான் இருபத்தஞ்சு வயசுல வேலைக்கு வந்தேன். இப்ப எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. இனிமே போனா எங்கன்னா வேலை செய்ய முடியுமா? அந்த வேலையை எங்களால கத்துக்க முடியுமா?
எங்களுக்கு வேற வேலை தெரியாதா?
இந்த வேலை தான் எங்களுக்கு தெரியும். தொடப்பம் தான் உலகம், அண்ணன் கூட தான் உலகம்னு வாழ்ந்துட்டோம். இப்ப இருபது பதினாறு பதினேழு வருஷம் சேர்ந்துட்டு வெளியே போனா போக முடியுமா?
பதினேழு வருஷம் கஷ்டப்பட்டுக்கிறோம். இப்ப போய் கான்ட்ராக்ட்ல சேரனா என்ன அர்த்தம்? நாங்க சேர மாட்டோம். காலையில ஆறு மணிக்கு வந்து இங்க உக்காந்தோம். நாலு நாள் ஆச்சு. என்ன நாயன்னு ஒரு அதிகாரி கூட எங்களை வந்து கேட்கல.
எங்களுக்கு நிரந்தரமான வேலை கொடுன்னு கேட்குறோம். ஏன் நாங்கெல்லாம் வேலை படிக்கல, எந்த வேலையும் எல்லா வேலையோட கீழ்மட்ட வேலையை தான் செய்யறோம். இந்த வேலையை எங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஏன் அரசாங்கம் நினைக்குது? யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி கேள்வி கேட்குறாங்க, நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோன்னு. ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களை எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. காலை எங்களுக்கு ஆறு மணிக்கு டியூட்டினா அதிக அரசாங்கத்தில் இவங்க வராங்க, அரசியல்வாதி வராங்க, அஞ்சு மணிக்கு வர சொல்கிறாங்க, நைட் எத்தனை மணிக்கு அனுப்புறோம்? அப்போல்லாம் நாங்கள் தேவைப்படுறோம். இப்போ மட்டும் எங்களை தனியார் மையத்துக்கு அனுப்புனா எப்படி?
கொடுத்த சம்பளத்தையும் கம்மி பண்ணிட்டு பதினாறாயிரத்துக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போ கான்ட்ராக்ட்ல சொன்னா எப்படி போக முடியும் சார்? தலைமுடியே நரைச்சிச்சு, முப்பது வயசுல வந்தேன். சரி, மாசம் விட இருந்தா கூட அது கூட லீவ் இல்லை.
வேலைன்னு தான் போகிறோம்.
கூட கீட எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் எங்க காசு போட்டு தான் நாங்கள் வாங்கிக்கிறோம். கூட தொடப்பு கட்டை எல்லாம் நாங்கள் போட்டு வாங்கிக்கிறோம். எங்களுக்கு பசிக்கு எங்களுக்கு சோறு தான் கேட்குறோம். உங்க சொத்து சுதந்திரம்லாம் கேட்கல, எங்க பசிக்கு சாப்பாடு தான் கேட்குறேன்.
அதிகார ஒரு ஒரு எம்எல்ஏ வந்தாலும் ஒரு சிஎம் வந்தாலும் ஒரு ப்ரோக்ராம் வரும்போது அப்போ தான் வந்து ஒரு பீச்சிங் போட்டு போடும்போது எங்கள் கையில் வந்து க்ளோஸாக கொடுக்க மாட்டாங்க.
அப்பதான் கொடுப்பாங்க எங்களுக்கு அந்த கிளவுஸ்.
ஆனால் அவங்க வெறிய கையில் ஏற்று போடுவாங்க. ஆனால் அவங்க வர்றான்னு தெரிஞ்சாங்கன்னா அப்போ எங்கள் கையில் வந்து ஒரு க்ளோஸை கொடுத்துட்டு ஏற்று போடுங்க. ஆனால் இதை நம்பி நான் எவ்வளோ என்ன சொல்றது, வண்டியை இதை நம்பி தான் நான் வந்து வண்டியை வாங்கியிருக்கேன். நான் வண்டி வாங்குறது மட்டும் இல்லை, கடமும் வாங்கியிருக்கேன். பசங்க ஃபீஸுக்கு வந்து கடன் தான் வாங்கியிருக்கேன். இப்போ இப்போ திடீர்னு வந்து பதினாறு ரூபாய் சம்பளத்து போக சொன்னா நான் எங்கே போகிறது? இப்போ இதுதான் நாளைக்கு கட்டணும், ஆறாயிரம் ரூபாய் கட்டணும். ஆறாயிரம் ரூபாய் அவங்க கொடுப்பான். இப்போ க இப்போ வட்டிக்கு பணம் எவ்வளோ கொடுப்பான்? பத்து காசு வட்டி கொடுப்பான். அவங்க போய் நான் கொடுக்க முடியுமா? ரெண்டாயிரத்தி ரூபாய் அவங்க கொடுக்கணும். நான் எங்கே போய் கொடுக்க முடியும்? ஆனால் இப்போ சொல்கிறேன், எங்கள் கண்ணில் தண்ணி தான் வரல. அவங்க அழுதிட்டு உட்காந்துட்டு தான் இருக்காங்க. நாங்கள் வெளியே காட்டிக்கல, அவங்க வெளியே காமிச்சிட்டாங்க.
இது வந்து தனியார் பிரைவேட் பிரைவேட் லிமிடெட் ரெண்டாயிரம் கோடி கோடிக்கு வந்து ஐந்து ஆறு மண்டலம் வந்து தனியாருக்கு விடுறாங்க. அதனால அவங்க சுய லாபத்துக்காக வந்து எங்களை வந்து அவங்கள இது சேர சொல்றாங்க. ஆனா நாங்க வந்து நகரப்புற வாழ்வாதாரம் என்று என்யூஎல்எம் ஸ்கீம் கீழே நாங்க வேலை செய்யறோம், கவர்மெண்ட் கீழே. ஆனா அடிப்படையா எங்களை ரெண்டு வருஷம் ஆனாலும் எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணணும். இதே எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்போ அவர் என்ன சொன்னார்னா, வாக்குறுதி கொடுத்திருக்காரு, நூத்தி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதி கொடுத்திருக்காரு. நான் ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுக்கு கையை கையொப்பம் போட்டு நான் உங்களை வந்து பணி நிரந்தரம் பண்றேன்ட்டு அவர் ஆட்சிக்கு வந்து முடிகிற டயத்துல வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி எங்களை வந்து அடமானம் வைக்கிறாரு அவரை. இப்போ அவர் வந்து பணி நிரந்தரம் கோரி தான் நாங்கள் இந்த போராட்டம் பண்றோம், தொடர் போராட்டம் பண்றோம்.
நான்கு நாட்கள்ல
பேச்சுவார்த்தை நடத்தணும். அவங்க என்னன்றாங்கன்னா, நேற்று கூட பி கே சேகர் பாபு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அவர்கிட்ட போய் கே இது பண்ணா நீங்க போய் தனியாருக்கு சேருங்க, தனியார்ல உங்களுக்கு அந்த ஸ்கீம் இந்த ஸ்கீம் எல்லாம் ஸ்கீம் இருக்குது, எங்க எந்த ஸ்கீமே வேணாம், எங்களுக்கு பணி நிரந்தரம் தான் வேணும். உங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு கொடுக்குறோம், தனியார் கூட சேருங்க, நீ ஏன் பயப்படுறீங்க, உங்க சேலரி வந்து நாங்க ஏத்துறோம், எங்க இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சேலரி எங்க இருக்கு, நீங்க கொடுக்குற பதினாறு ரூபாய் பதினாறாயிரம் ரூபாய் சேலரி எங்க இருக்கு, எங்களுக்கு ப பணி நிரந்தரம் தான் வேணும்.
எங்க நாங்கள் நாலு நாளாக இந்த ரோட்டில் உட்காந்து பணி போராட்டம் பண்ணியிருக்கோம். பணி நிரந்தரம் வேணும்னு கேட்டிருக்கோம். நாங்கள் அவங்கவுங்க ஒரு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வருடம் ஆண்டு காலமாக வேலை செஞ்சுட்டு வரோம். எங்களுக்குன்னு எந்த நோய் நொடி வந்தால் கூட லீவு கிடையாது. அந்த மாதிரியெல்லாம் வேலை செஞ்சுட்டு பண்டிகை நாளில் லீவு கிடையாது. எந்த ஒரு இதுவும் இல்லாத இல்லை வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எங்கள் மேலே என்ன குறை வச்சு அவங்க எங்களை வெளியே நிறுத்தினாங்க எங்களுக்கு தெரியல. ஏன் இந்த பணி எங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டு நாங்கள் போராட்டம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இது வரைக்கும் அரசியல்வாதி வராங்க, தனியார் மையத்தில் போய் சேர்ந்துக்கோங்க, அவர் எதுக்கு நாங்கள் போய் அதில் சேர்ந்துக்கணும்? இத்தனை வருஷம் வேலை செய்யும் போது அப்போ சொல்லாத இப்போ எங்களை ஏன் போய் அதில் சேர்ந்துக்கோ சேர்ந்துன்னு வெளியே தள்ளுறாங்க? அதில் தள்ளாமல் ஏன் இந்த பணி எங்களுக்கு கொடுக்கக்கூடாது அந்த அரசியல்வாதியெல்லாம்?
இல்ல, இப்ப நீங்க அரசு வேலையில இருந்து தனியார் வேலைக்கு போனா என்ன மாதிரி பாதிப்புலாம் உங்களுக்கு ஏற்படுமா? சம்பள குறைப்பு வரும்னு சொல்லிட்டீங்க, வேற என்ன பா-
சம்பளம் மெயின் கஷ்டப்படுறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம்.
கஷ்டப்பட்டு பலன் இல்லாம போகுது, அதனாலதான்.
நாங்கள் ஈஸியான வேலை ஒன்றே செய்யலை, இதில் ஈஸியாக இருக்குது அதில் போய் கஷ்டப்பட போகிறோன்னு அதில் போனால் கஷ்டப்படுற வேலை தான். இவ்வளோ நாள் நாங்கள் கஷ்டப்பட்டு திருப்பி அந்த கம்மி சம்பளத்துக்கு நாங்கள் ஏன் போகணும்? ஏன் எங்களுக்கு அந்த சம்பள உயர்வு கொடுக்கக்கூடாது?
அதான்
எங்களுக்கு நிரந்தரமான வேலை கொடுன்னு கேட்குறோம். ஏன் நாங்கள்லாம் வேலை படிக்கலை, எந்த வேலையாலும் த எல்லா வேலையோட கீழ்மட்ட வேலையை தான் செய்கிறோம். இந்த வேலையை எங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஏன் அரசாங்கம் நினைக்குது? பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது அப்படின்னு கேள்வி வருது. ஏன்
இல்ல, முன்னாடி எத்தனை ஆண்டுகள் வேலை செஞ்சிருக்கீங்க? அந்த வேலைகள் உங்களுக்கான என்ன சலுகைகள் முன்னாடி கொடுக்கப்பட்டுச்சா? முன்னாடி வேலைகள்
எந்த சலுகையும் பதினாறு வருஷமா வேலை செய்யறோம்.
எந்த சலுகையும் எங்களுக்கு கொடுக்கல ஐயா. நான் எங்களுக்கு முந்நூறுரூபா சம்பளம் கொடுத்தாங்க. தினக்கூலின்னு தான் வேலைக்கு போனோம்.
வேலைக்கு.
தினக்கூலியில் எங்களுக்கு அந்த முந்நூறுபாலேயே குறைக்கப்பட்டாங்க. அதுலேயும் குறைச்சி குறைச்சி இது பண்ணி மா சுப்பிரமணியன் இரநூத்தி மூணு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபான்னு சம்பளம் அறிவிச்சு கொடுத்தாரு. மா சுப்பிரமணியன் சைதை துரைசாமின்னு கொடுத்தாரு. அவர் கொடுத்த அந்த சம்பளத்துலேருந்து சங்கங்களை எங்களுக்கு போராடி வாங்கி அஞ்சு ரூபா பத்து ரூபா ஏறி முந்நூற்றி பத்து ரூபா முந்நூற்றி அஞ்சு ரூபா அப்படியெல்லாம் ஏறி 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 கொண்டு வந்து இந்த ரெண்டு ஆண்டுகளாக எங்கள் பாரதி அண்ணா போராடி வாங்கி இந்த இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கி கொடுத்தாரு. வாங்கி போன வருஷம் ஜூலை மாதம் தான் எங்களுக்கு போராடி இந்த சம்பள உயர்வு ஏறுச்சு. ஏற இந்த ஒரு ஆண்டுக்குள்ளே எங்களுக்கு இந்த சம்பளம் இல்லை, உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி இறக்குறாங்க. திருப்பி நாங்கள் புதுசாக நாங்கள் போய் அந்த பதினாறாயிரத்துக்கு போனால் இன்றைக்கி இருக்கிற காலத்தில் நாங்கள் வாடகை கட்டுவோமா, பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுவோமா, இல்லை எங்கள் உடல்நிலையை பார்ப்போமா? நாங்கள் என்ன வச்சு பண்ண முடியாது அந்த பதினாறாயிரத்தில்.
ஆனா ஏடிஎம்கே ஆட்சி வந்தாலும் இது dmk உங்க நிலைமை மாற மாட்டுதுல, எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு அதுதான் கேட்குறோம். யார் வந்தாலும் எங்களை ஏன் பண்ண பண்ண மாட்டேங்கிறாங்க? யார் வந்தாலும், யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி கேள்வி கேட்குறாங்க. நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோன்னு. ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களை எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஆட்சிக்கு வர முன்னாடி நாங்கள் போய் எங்கெங்க போகணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் ஓடணும். நான் பத்து நாளைக்குனாலும் காலை எங்களுக்கு ஆறு மணிக்கு டியூட்டினா அதிக அரசாங்கத்தில் இவங்க வராங்க, அரசியல்வாதி வராங்க, அஞ்சு மணிக்கு வர சொல்கிறாங்க, நைட் எத்தனை மணிக்கு அனுப்புகிறோம்? அப்போல்லாம் நாங்கள் தேவைப்படுறோம். இப்போ மட்டும் எங்களை தனியார் மையத்துக்கு அனுப்புனா எப்படி? ஆ
பதினாறு வருஷமாக செய்கிறோம் சார். இன்றைக்கி நேற்றுல பதினாறு வருஷமாக செய்கிறோம். பதினாறு வருஷத்தில் வேலை வாங்குறானுங்களே தவிர எங்களுக்கு எந்த கொள்கையும் செய்யலை. வேலை வாங்குறாங்க, அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு சொல்லிட்டு ஓட்டு வாங்கிட்டாங்க. இப்போ எங்களை தனியார் மாநிலத்துக்கு தள்ளுறாங்க. இருபத்தி மூணாயிரம் ரூபாவா? என்ன எவ்வளோடா சம்பளம்?
எவ்வளோடா சம்பளம்? இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம்.
இருபத்தி மூணாயிரம் சம்பளத்துக்கு போனால் போங்க.
வார விடுப்பு இல்லாம எங்களுக்கு லீவுன்றது கிடையாது.
வார இடுப்பில்லை,
தினசரி ஒய்சாதான் அந்த சம்பளம்.
வயசாக தான் சம்பளம். இன்னைக்கு இருக்கிற விலைவாசியில் அவ்வளோ சம்பளத்துக்கு போக முடியும்? ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். புருஷன் இல்லாத அது அதுக்கும் கஷ்டப்படுது. புருஷன் இருந்து புருஷன் இல்லாத மாரி தான் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் துண்டுறோம். ஏன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு பத்து லட்சம் கடன் வாங்கணும். அந்த கடத்தை நாங்கள் தான் கொடுக்கணும், வேறு யாரும் கொடுக்க போகிறது இல்லை, நாங்கள் தான் கொடுக்க போகிறோம். கொடுத்த சம்பளத்தையும் கம்மி பண்ணிவிட்டு பதினாறாயிரத்துக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போ கான்ட்ராக்டில் சொன்னால் எப்படி போக முடியும் சார்? தலைமுடியே நரைச்சிச்சு. முப்பது வயசில் வந்தேன்.
இந்த வேலையில் நீங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னென்னம்மா?
இந்த வேலையில் அனுபவிக்கிட்டா தனியாக ரூம் இல்லை, துணி மாற்ற சரி மாதம் விட இருந்தால் கூட அது கூட லீவ்
ம்.
வேலைன்னு தான் போறோமா தவிர எங்களுக்குன்னு ஒரு பொருள் கூட போன பேர் தான் எங்க காசுல நாங்க போட்டு தான் தொடப்போம்.
இல்லை, பொருள் கூட இல்லை. தொடப்ப கட்டை கிடப்பு கட்டை எல்லாமே நாங்கள் தான் வாங்கிக்கிறோம். ஒரு கூடை கீடை எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் எங்கள் காசு போட்டு தான் நாங்கள் வாங்கிக்கிறோம். கூடை தொடப்பு கட்டை எல்லாம் நாங்கள் போட்டு வாங்கிக்கிறோம். என்ன ஒன்று, இந்த அரசியலுக்கு இவருக்கு வைக்கிறது எங்களுக்கு நிரந்தரம் பண்ணி கொடுங்க. உங்கள் சொத்தை கேட்கல, சுதந்திரம் கேட்கல, உங்கள் ஆடை மரத்தை கேட்கல. எங்களுக்கு பசிக்கு எங்களுக்கு சோறு தான் கேட்குறோம். உங்கள் சொத்து சுதந்திரம்லாம் கேட்கல, எங்கள் பசிக்கு சாப்பாடு தான் கேட்குறேன். எங்கள் பிள்ளைங்களை வாய வைக்க அதுங்களுக்கு கொஞ்சம் சோறு, வேற எதுவுமே கேட்கல. மாடை மாடகை இதெல்லாம் கேட்கல, சோத்து தான் கேட்குறோம். எங்களுக்கு சோறு எங்கள் உரிமையை கொடுன்னு தான் கேட்குறோம். நாங்கள் செஞ்ச வேலையை மறுபடியும் எங்களுக்கு கொடு. உங்ககிட்ட கார் கேட்கல, பங்களா கேட்கல, ஏசி ரூமு கேட்கல, எங்கள் சோறை தான் நாங்கள் கேட்குறோம். உழைச்சி துண்டுறோன்றோம், திருடி துண்ணுன்னு சொல்ல, உழைச்சி துண்டுறோம். உழைக்கிற ஜன்மங்க நாங்கள்.
நாலு நாளாக வந்து இங்கே போராட்டம் நான் பண்ணுறேன் சார். இப்போது எனக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்குது. இந்த நம்பி இந்த வேலை நம்பி தான் இந்த வேலைக்கு வந்தேன் நான். இதுக்கு முன்னாடி வந்து நான் ப்ரெஸ்ஸில் வேலை செஞ்சுருந்தேன். இந்த கஷ்டப்பட்டுல இந்த சம்பளத்தை நம்பி தான் வந்தேன். ஆறுநூறுபாயில் வேலைக்கு வந்தேன் நான்.
இப்போ என் பிள்ளைங்க வந்து போய் அரசாங்கத்தில் போயிட்டு மா பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் சேர்றேன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி என் பிள்ளைங்க எதனா நடத்தணும், ஒரு ஒரு பெரிய நடத்தணும் நடத்தினா இப்போ பதினாறாயிரம் ரூபாயில் வந்தேன்னா எங்கே போக முடியும் என்னால்? புரியுதுங்களா? இப்போ இப்போ பதினாறாயிரம் ரூபாய் வாங்கினா இப்போ எனக்கு எவ்வளோ இது நம்பி எவ்வளோ கடன் வாங்கியிருப்பேன் நான், புரியுதுங்களா? எவ்வளோ செலவு வச்சுக்கின்னு இருக்கேன். இதில் ஒரு வண்டி வண்டி வாங்கி ஒரு வாங்கியிருக்கேன். இதில் வந்து எவ்வளோ கடன் பட்டிருக்கேன் நான், எத்தனை பேர்ட்ட கடன் வாங்கியிருக்கேன். அதில் இதில் வந்து வாங்கிட்டு இப்போ வந்து போனால் எப்படி போக முடியும்? இப்போ எல்லாம் படி ஏற்றி விட்டாங்க, திரும்பி கீழே வான்னா எப்படி வர முடியும்?
ம். இந்த வேலைகளே முன்னாடி பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளரோட வந்து எம்எல்ஏ உட்காந்து சாப்பிட்றாரு, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அவங்க வரும்போது மட்டும் நாங்கள் கூட இருந்து எல்லாமே இவங்க வராங்க தெரிஞ்சா எல்லாமே வந்து நாங்கள் கிட்ட இருந்து எல்லாமே செஞ்சு தான்
ஆனா இந்த ஒரு மாசத்துல எங்களை
ஒரு ரோடுக்கு வந்தால்
இருந்தோம். இது பத்தாதுக்கு வந்து அவங்க வரும்போது மட்டும்தான் எங்கள் கையில் கை க்ளோஸு, துணி, கோட்டு, பத்தாவதுக்கு இந்த மாதிரி அதிகார ஒரு ஒரு எம்எல்ஏ வந்தாலும் ஒரு சிஎம் வந்தாலும் ஒரு ப்ரோக்ராம் வரும்போது அப்போ தான்
அது எல்லாமே பக்காவாக கொடுப்பாங்க.
அப்பதான் கொடுப்பாங்க எங்களுக்கு அந்த கிளவுஸ்.
வந்து ஒரு பீச்சிங் போட்டு போடும்போது எங்கள் கையில் வந்து க்ளோஸாக கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வெறிய கையில் ஏற்று போடுவோம். ஆனால் அவங்க வர்றான்னு தெரிஞ்சாங்கன்னா அப்போ எங்கள் கையில் வந்து ஒரு க்ளோஸை கொடுத்துட்டு ஏற்று போடுங்க, இந்த மாதிரி வந்துடுது. ஆனால் கீழே இருக்க குப்பை வாரது கூட ஜனிங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு அண்ணன் கூட எதுவுமே கிடையாது. பாயை போட்டு வருவோம். ஒரு அதாவது
பாய் இல்லை, பாய்
குப்பையில போற பாய போட்டாலும் குப்பை இதை
படுகிற பாயை கீழே போட்டு குப்பையாக வாருவோம். அந்த குப்பையை வாரி கொண்டு வந்து குப்பையை வாரி போட்டுருவோம். ஆனால் இவ்வளோ வேலை செஞ்சாலும் வெளியிருந்து ஒரு சீன அதிபர், அதாவது ஒரு அதிபர் வரும்போது கூட மகாபலி கூட்டமாக விட்டாங்க. மூணு நாள் வேலை செஞ்சோம். அவங்க வந்து வரப்பத்துக்கு நான் மூணு நாள் வேலை செய்யும்போது கூட தண்ணி கிடையாது, எதுவுமே எந்த ஒரு சௌகரியம் பண்ணவே கிடையாது. இந்த ஒரு மாதிரி ஒரு கேப் ஒன்று கொடுத்தாங்க. சென்னை மாநகர வேலை செய்கிறாங்க சொல்லி ஒரு கேப் ஒன்று கொடுத்து எங்களை நிற்க வச்சாங்க. அப்போது நாங்கள் வேலை செய்யும்போது என்ன பண்ணாங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு இடமோ உட்காருங்க செய்யலாம் சொல்லாது உலாத்திருந்தோம். அதாவது நாய்ங்க எப்படி உலரும் அது மாதிரி உலாத்திருந்தோம். ஆனால் அப்போ கூட வந்து ரெண்டு நாள் மூணு நாள் வீட்டுக்கே போகல. மகாபலிபுரத்தில் வந்து எங்களுக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்தா ஒரு ஸ்கூலு ஒரு வாட்ச்மேன் கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்தாப்புல, இங்கே இங்கேயே இந்த இங்கே ஏன் படிக்க வச்சுட்டு அவங்க அடைக்கலம் கொடுத்தாங்க. ஆனால் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதிகாரம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சாப்பாடும் சரி, ஒரு டீ காஃபியும் சரி, எந்த அவங்களுக்கு தேவைப்படும் மட்டும் நாங்கள் தேவை. இப்போ முடிஞ்சு போயிடுச்சு. என்னோட என்னோட கோரி தனிப்பட்ட கோரி என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் வந்து கெஜாப்புலேருந்து கொரோனாலேருந்து எல்லாமே நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம். இப்போது இவங்க கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு நாங்கள் தகுதி இருக்கா இல்லையான்றது என்னோட கேள்வி.
இல்ல, என்ன காரணம் சொல்லி தனியார்ட்ட போக சொல்றாங்க உங்களை?
அதுதான் எங்களுக்கு அப்போது இப்போ சேலரி வந்து நாங்கள் இப்போ இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சேலரி ஆச்சு. நான் சேலரி வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட வாங்கியிருந்தேன். நான் இப்போ ரெண்டாயிரத்தி பத்து வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வாங்கியிருந்தேன். இப்போ இருபத்தி மூணு ரூபாய் கிட்ட வந்து இப்போ வந்து வந்து பண்ணுங்கன்னா இப்போ லாஸ்ட்டு கிட்ட வர என்ன பண்ணிக்கிறாங்கன்னா பதினாயிரம் ரூபாய் தருவாங்க. இஎஸ்ஐ எல்லாம் போவேன், பதினாயிரம் ரூபாய் தருவாங்க. உங்களுக்கு எல்லா சலுகை இருக்குன்றது. அந்த சலுகை கூட எப்போ ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தில் கொடுத்துருக்கலாம். நீங்கள் வேலைக்கு எடுக்கும்போது கொடுத்துருக்கலாம்ல.
இப்பயே கொடுத்துருந்தா நாங்கள் போயிட்டு
அப்போ கொடுத்துருந்தா எங்களுக்கு அந்த வருமானம் வந்து இப்போ எங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ எங்கள் ரத்தத்தை ஃபுல்லாக உறிஞ்சிட்டு போயிருக்கு.
இஎஸ்சி பிஎஃப்லாம் எங்களுக்கு தனியாக வந்துருக்கும்ல.
இப்போ எங்கள் ரத்தத்தை ஃபுல்லாக உறிஞ்சிட்டீங்க. இப்போ போய் அதை போய் சேருன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வயசில் போயிட்டு இன்னும் பத்து வருஷம் செஞ்சாதான் மூணாயிரம் ரூபாய் மூணு லட்ச ரூபாய் நான் பார்க்க முடியும். இது போய் வேலை செஞ்ச பிரயோஜனமே கிடையாது. என்னோட வந்து இப்போ வந்து முடிகிற நேரத்தில் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு செட்டு யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க.
முடிகிற நேரத்தில் வந்து ஒரு ஆளுக்கு அஞ்சு செட்டு சென்னை மாநகராட்சி போட்டு ரிப்பீட் மார்னிங் சிம்பிள் போட்டு யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இங்கே யாருன்னா போட்டிருக்காங்கன்னு தெரியல, யாரும் போடல. ஒரு நிமிஷம் அந்த யூனிஃபார்ம் போட்டுறாங்க.
எத்தனை எத்தனை எத்தனை
நீங்க பேசுங்க, காட்டலாம்.
அந்த யூனிஃபார்ம் வந்து முடிகிற நேரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்கு ஒரு ஆளுக்கு அஞ்சு செட்டு எது கொடுத்தான்னு எங்களுக்கு தெரியல.
அதுவும் போன வருஷம் கொடுத்தாங்க.
இப்போ வந்து சென்னை வந்து தனியார் இல்லை, பர்மனன்ட் ஆளுக்கு அந்த யூனிஃபார்ம் தான்.
அது
கான்ட்ராக்ட் அது என்யூஎம் ஸ்டாஃபுக்கு அந்த
பத்து வருஷமா வேலை செய்கிறோம், இப்போ கொடுத்தாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இந்த யூனிஃபார்ம் வந்து ஒரு நிமிஷம்மா ஒரு நிமிஷம். இந்த யூனிஃபார்ம் வந்து அவங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் கொடுத்து தைக்கூலி எல்லாமே அவங்க கொடுத்துருந்தாங்க.
அம்மா கொஞ்சம் பேசுறேன்.
அப்போ வந்து தையல் தையல் காசு அவங்க கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வரும்போது இந்த யூனிஃபார்ம் வந்து எல்லாருமே வந்து எல்லாமே சமம் தான், நிரந்தர பணியிலும் ஒன்று தான், என்எல்எம் ஸ்டாஃபும் ஒன்று தான் சொல்லி இந்த யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். யூனிஃபார்ம் உங்க எல்லாருக்கும் ஒன்றே கொடுத்துறாங்களே, நம்மளுக்கு எல்லாம் நல்லது நடக்க போச்சு, நம்ம எல்லாம் எல்லாமே போட்டோம், ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் இது கொடுத்த ரெண்டு செகண்ட்லேயே வந்து முடிஞ்சு போச்சு. முப்பத்தொன்று உங்களுக்கு வேலையே கிடையாது, வெளியே போங்க. அப்போ எதுக்கு இது குத்திங்க? விளம்பரத்துக்காக குத்திங்க? இதை என்ன அஞ்சு பத்து வாங்கி வந்து போட்டிங்களா? அப்போ இது ஒரு ஆளுக்கு அஞ்சு செட்டு, ஒரு ஆளுக்கு. அதை வந்து கேட்டால் யூனிஃபார்ம் தான் நீங்கள் வேலை செய்யணும்னு சொன்னோம். அப்போ நாங்கள் போட்டு வேலை செஞ்சோம். எங்களுக்கு என்ன சைஸு அளவும் எடுக்கலை, அளவு எடுத்தும் கொடுக்கல. அவங்களாம் ஒன்று ஒரு ஒரு three X L four X L M L அப்படி சைஸ் அவங்களே எல்லாருக்கும் தான் கொடுத்தாங்க. ஆனால் போட்டு நாங்கள் வேலை செஞ்சோம். இப்போ இது கொடுத்ததுக்கும் எங்களை வெளியே அமிச்சதுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன கேள்வி?
இல்ல முன்னாடி எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும்போது சொன்னார்ல, என்னென்ன கோரிக்கை வந்து சொன்னாரு உங்கள்ட்ட, என்ன பேசினாரு வந்து?
எத் எதிர்கட்சி தலைவர் என்ன பண்ணா என்ன சொன்னார்னா, இவங்க வந்து செய்கிற சேவைகள் வந்து நம்ம வந்து அடுப்படி செஞ்சு தான் ஆகணும், இவங்களுக்கு கோரிக்கைகளை வந்து காது குட்டுங்கள், இவங்களுக்கு வந்து பழைய நிரந்தரம் பண்ண சொல்லி அவர் ஏற்று கொடுத்த கடிதம் ஒன்று தான் எங்ககிட்ட இருந்தால் தான்.
ஒரே கோரிக்கை தான், பணி நிரந்தரம் தான்.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அவர் வந்து இப்போ வந்து வந்து ஒன்றுமே காது வாங்காம உட்காந்துக்கிறார். எங்கள் இன்ன வரைக்கும் வந்து நாலு நாளாக உட்காந்துக்கிறோம், எந்த ஒரு அதிகாரம் வந்து கேட்கல. வர்றாங்க போகிறாங்க. இந்த லாஸ்ட்டாக வந்து சனிக்கிழமை ஈவினிங் கூட ஒரு மீட்டிங் ஒன்று போட்டாங்க. எல்லா சட்டசபை சட்டமன்ற உறுப்பினர் எல்லாமே வந்திருக்காங்க. ஆனால் வெளியே வந்து எங்ககிட்ட எதுவும் பேசவே இல்லை. என்ன ஏது விஷயம் தெரியல. ஆனால் நாங்களும் வெளியே கேட்டுகள் இருந்தது, என்ன ஒரு தகவல் என்ன வருமா அப்படின்னு கேட்டோம். ஆனால் கூப்பிட்டு மறுபடியும் ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா இங்கே கிடைக்கிற சில அங்கே கிடைக்குமே, அங்கே போனோம். நாங்கள் என்ன எங்கே அவங்ககிட்ட ஒப்படைக்காதீங்க. இத்தனை வருஷமாக நீங்கள் சம்பளம் குத்திங்களா, நீங்கள் தானே எங்கள் சம்பளம் குத்திங்க. வவுச்சரில் நாங்கள் சம்பளமே வந்து எப்படி வாங்கணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் போட்டு ஸ்டார்டிங் வந்து ஸ்டாம்ப் பேப்பரில் போட்டு கைது போட்டு வாங்கணும் சம்பளம். இப்போ என்ன பண்ணாங்கன்னா அக்கௌண்ட்டில் வந்து குழு ஓப்பன் பண்ணி சம்பளம் கொடுத்தாங்க. சரி ரைட் அப்படியே இருக்கட்டும். சென்னை மாநகராட்சி தான் வந்து எங்களுக்கு செக்கே கொடுக்குது. அவங்க கொடுக்குறத வந்து ஒரு செக்கு ஒரு குழுக்கு செக்கு கொடுத்தாங்க. அந்த வேலை எங்களுக்கு குத்திரை வந்து எங்களை எதுக்கு தனிமை கொடு ஒரு ஒப்பு ஒப்படைன்னு கேட்குறேன். கேள்வி
இல்ல தனியாரிடம் ஒப்படைக்கிறது மூலியமா உங்க என்ன மாதிரி பாதிப்பு, சம்பள குறைப்புன்னு சொல்றீங்க, என்ன மாதிரி பாதிப்புலாம் ஏற்படும் உங்களுக்கு?
என்ன பாதிப்புன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து சென்னை மாநகரத்தில் வேலை செய்யும்போது வந்து எங்களுக்கு வந்து ஒரு வேலை கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து தனியாக வந்து ஒரு வேலை தான் கொடுப்பாங்க. இந்த தெருவு தான் நீ பெருகணும், இந்த தெரு மட்டும் தான் முடியணும், முடிச்சுட்டு இங்கே தான் இருக்கணும். இது சென்னை மாநகராட்சியில் கொடுக்குற வேலை. ஆனால் தனியார் வந்து அப்படி கிடையாது. இந்த தெரு உனக்கு கொடுத்து முடிச்சா கூட பக்கத்து தெருவில் வந்து போய் வந்து முடிகிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஆனால் சென்னை மாநகராட்சி எப்படி தெரியுமா, இந்த வேலை முடிச்சியா ஒரு ரெண்டு நிமிஷம் வேலை இருக்குது, கொஞ்சம் வாயா பக்கத்தில். சென்னை மாநகராட்சி இதுக்கு இது இப்போ நாங்கள் வேலை செஞ்சது தான் ஒரு ஏரியா பார்க்க மாட்டோம், மூணு ஏரியா பார்ப்போம். ஒரு ஆளுக்கு மூணு ஏரியா பார்ப்போம். இப்போ நான் வந்து பார்த்தேன் லாரியில் வேலை செஞ்சுருவேன். லாரியில் வேலை செஞ்சு முடிச்சுட்டு வந்தோடனே கீழே குப்பை வரணும், பின்னிக்கில் பின்னிக்கில் ஃபுல்லாக வந்து க குப்பை ஃபுல்லாக எடுக்கணும். இது எடுத்து முடிச்சவொடனே ஏதோ ஒரு மண் வண்டி இருந்தால் வச்சுக்க, அதுக்கு நாங்கள் தான் போகணும். ஒரு ஆள் வந்து மூணு வேலை செஞ்சுருக்கோம். ஆனால் இவ்வளோ வேலை செஞ்சால் கூட எங்களுக்கு பிரயோஜனமாக போயிடுச்சு எங்களுக்கு. ஆனால் கொடுத்ததுக்கு, ஆனால் உண்மையாக இது கொடுத்ததுக்கு பிரயோஜனமே இல்லை இப்போ எங்களுக்கு. இதை இதை பார்த்து எத்தனை பேர் நம்ம சந்தோஷப்படுத்தணுமா, ரொம்ப சந்தோஷப்படுவோம். இந்த ஒரு சிம்பிளுக்கு மட்டும் தான் நம்ம சந்தோஷப்படுவோம். ஏன்னா கொடுத்துருக்காங்களே, நம்மளுக்கு என்ன ஒரு நல்லது நடக்குமே. ஏன்னா அவங்களுக்கு கேட்டாங்க, நிரந்தர பணியாளருக்கு அந்த யூனிஃபார்ம் தான் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஸ்டாஃபுக்கு கொடுத்துருக்கும்போது சந்தோஷப்படும், நம்மளுக்கு ஏதாவது நல்லது என்ன கிடைக்கட்டும். ஆனால் இப்படி நடக்கிற சத்தியமாக நாங்கள் வந்து இங்கே
இல்ல, இப்ப நிரந்தர பணியாளருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கப்படுது, என்ன மாதிரி உதவிகள்லாம் செய்யப்படுது, உங்களுக்கு ஏதாவது மறக்க ம- மறுக்கப்படுது?
இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, நாங்கள் அந்த ப பதினஞ்சு வருஷம் வேலை செய்யும்போது எங்களுக்கு சோப்பு கூட வந்தது கிடையாது. கிட்டத்தட்ட அந்த ப பதினஞ்சு வருஷமாக வந்து இந்த சோப்பே விடுது. ஆனால் இந்த வருஷம் மட்டும்தான் ஒரு சோப்பு கொடுத்து ஒரு சோப்பு ஒரு துண்டு இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. அதுவும் நாங்கள் ஏன் இருந்துச்சுன்னா, இந்த யூனிஃபார்ம் வரும்போது அது கூட வந்தது. இந்த யூனிஃபார்ம் வரும்போது தான் வந்தது, இந்த வருஷம் தான். அது எப்போ ரெண்டு மாதம் வந்தது. இப்போ இது கொடுத்ததுக்கு பன்னெண்டு போயிடுச்சு எங்களுக்கு. அப்போது கணக்காச்ச மாதிரி இவங்களுக்கு இந்த யூனிஃபார்ம். ஆனால் கண் துடைப்பு என்ன கேட்டீங்கன்னா, ஒரு ஆளுக்கு அஞ்சு யூனிஃபார்ம் கொடுத்தது என்னால் ஏற்றுக்க முடியல. அஞ்சு யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு கையெழுத்து வாங்கிட்டாங்க என்கிட்ட, உங்களுக்கு அஞ்சு செட்டு யூனிஃபார்ம் கொடுத்துரு. ஆனால் இது வந்து இது வரைக்கும் கொடுத்த ரெண்டு மாதம் மேலே கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு இப்போ ரெண்டு மாதம் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இது வந்து ஜீரோ கவர்மெண்ட் சத்தம் இல்லை. ஆனால் இதை நம்பி நான் எவ்வளோ என்ன சொல்றது, வண்டியை இதை நம்பி நான் வந்து வண்டியை வாங்கியிருக்கேன். நான் வண்டி வாங்க மட்டும் இல்லை, கடமும் வாங்கியிருக்கேன். பசங்க ஃபீஸுக்கு வந்து கடன் தான் வாங்கியிருக்கேன். இப்போ இப்போ திடீர்னு வந்து பதினாறு ரூபாய் சம்பளத்து போக சொன்னால் நான் எங்கே போகிறது? இப்போ இதுதான் நாளைக்கு கட்டணும், ஆறாயிரம் ரூபாய் கட்டணும். ஆறாயிரம் ரூபாய் அவங்க கொடுப்பான். இப்போ க இப்போ வட்டிக்கு பணம் எவ்வளோ கொடுப்பான்? பத்து காசு வட்டி கொடுப்பான். அவங்க போய் நான் கொடுக்க முடியுமா? ரெண்டாயிரத்தி ரூபாய் அவங்க கொடுக்கணும். நான் எங்கே போய் கொடுக்க முடியும்? இப்போ நான் எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். ஆனால் எங்கெல்லாம் லேடிஸ் வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க, ஜென்ஸ் எல்லாம் உட்காந்து ஏன்னா இன்னொருத்தங்க எப்படி போய் கடன் கேட்கலாம் அப்படி யோசனை இருந்தாங்க. ஆனால் பெண்களுக்கு வந்து வீட்டில் வந்து அவங்க கணவர் வந்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் இருங்க, நாங்கள் பார்த்துட்டோம். நாங்கள் வெளியே இருந்து செய்கிறது அவங்க வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ண விட அவங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் இப்போ சொல்கிறேன், எங்கள் கண்ணில் தண்ணி தான் வரல, அவங்க அழுதுட்டு உட்காந்துட்டு தான் இருக்காங்க. நாங்கள் வெளியே காட்டிக்கல, அவங்க வெளியே காமிச்சிட்டாங்க.
இல்ல, அரசுக்கு நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்ன சார் இது மூலியமா, இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலியமா?
என் எங்களோட கோரிக்கை என்ன கேட்டேன்னா, இருக்கிற வேலையை வந்து தட்டி பறிச்சிட்டீங்க. எதுக்கு அந்த இடத்துல எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு என்ன தகுதி இல்லை? என்னோட கேள்வி. நல்லதாக நல்லதாக செஞ்சுட்டு தான் வந்தோம். எங்களை வெளியே அனுப்புறதுக்கு என்ன காரணம்? இன்னொருத்த கையில் ஒப்படைக்கிறதுக்கு இது வந்து கவர்மெண்ட்டு, இது வந்து இது வந்து முறவாசல் மாதிரி. இந்த முறவாசல் பெருக்கிறதுக்கு நாங்கள் தகுதி இல்லாதல நிரந்தர பணியில் செய்ய அந்த வேலை வந்து ரெண்டு இயர் நாங்கள் செஞ்சோம். இது வந்து நம்ம சென்னை தமிழ்நாடோட மெயின் பில்டிங். இது இதுக்கு பெருக்கிறது கூட தனியார் மாதிரி ஒப்படைக்கிறது அவங்களுக்கு பேர் அது உரிமை இருக்குது. எங்களுக்கு பெருகி எடுக்கிறதுக்கு தனிமை உரிமை இல்லையா? இத்தனை வருஷமாக நாங்கள் தான் பெருகி எடுத்துருந்தோம். ஒரு அதிகாரம் முடியுது. இதை கூட பெருகி நீ உன்னால் எடுக்க முடியல தனியார் மக்கள் குத்தினா அப்போ உங்கள் உங்கள் வீட்டு வாசல் முறவாசல் செய்ய கூட தனியார்களை ஒப்படைக்குங்களா என்னென்னு கேட்குறேன். இது வந்து நம்ம வீடுங்க, இது கோயில். இது இதை வந்து நாங்கள் கோயிலை தான் மனுஷனுக்கிறோம். இதே நாங்களே பெருங்க சுத்தமாக எடுத்து நாங்கள் தான் வச்சுருக்கிறோம். ஒரு வீக் ஒரு பேப்பரோட சுத்தமாக நாங்கள் தான் பார்த்துருக்கோம். இந்த அளவுக்கு நாங்கள் சுத்தமாக, இது வந்து எங்கள் குடும்பம் மாதிரி. இந்த முறவாசல் கூட செய்யறதுக்கு நாங்கள் தகுதி இல்லைன்னா உள்ள உக்காரத்துக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. என்னோட கருத்து என்னோட கருத்துன்னு கேட்டால் நாங்கள் பெருகி எடுக்கிறது எங்களுக்கு தகுதி இல்லைன்னா உள்ள உட்காரத்துக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. என்னோட கருத்து. ஏன்னா இது வந்து சென்னை மாநகராட்சி வந்து மெயின் பில்டிங் தான் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வீடு, எங்களுக்கு இந்த வீடு நாங்கள்லாம் முறவாசல் பண்ணுறோம், கோலம் போடுறோம், எல்லாமே பண்ணுறோம். எங்களுக்கு எந்த ஒரு பயம், எங்களுக்கு எங்கள் வாயாதாரமே வந்து இதுதான். இப்போ லாஸ்ட்டுக்கு வந்து வெளியே போக சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது? இப்போ இது வரைக்கும் நாலு நாளாக வந்து இவங்களுக்கு சாப்பாடுக்கு எப்படி ஏதுன்னு பண்ணால் ஒரு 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 இடத்துல வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து மரத்துல இருந்து எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்னதான் வந்து செஞ்சால் கூட எங்களுக்கு தேவையான ஒரே கேள்வி தான், எங்களுக்கு பதில் வேணும். வெளியே அமிச்சதுக்கு என்ன காரணம்? செய்யறதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை. ஆனால் ஒன்று, எங்களுக்கு எங்கள் வேலை வேணும். தனியார் மயம் போக சொன்னால் அங்கே போக மாட்டோம். தனியார் இங்கே இருக்கக்கூடாது. நாங்கள் இருக்குது வேலை செய்து ரெடி, தனியார் மயம் இங்கே இருக்கக்கூடாது. என்னோட கோரிக்கை தான்.
அக்கா வணக்கங்க. எத்தனை நாளாக அந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க? என்ன மாதிரி கோரிக்கை வந்து அரசுக்கு முன்வைக்கிறீங்க?
நாங்கள் வந்து முதல்ல அம்பத்தூரில் நடத்தினோம். அஞ்சு பெண்கள் பட்னியாக இருந்து டெய்லி பட்னியாக இருந்ததுனால அந்த போராட்டம் நடத்தினோம். அதில் வந்து எங்களுக்கு ஸ்டே ஆர்டரு கொடுத்தாங்க. முப்பதாம் தேதி கொடுத்தாங்க. முப்பதாம் தேதி கொடுத்தா நாங்கள் உறுதியாக ஆகிட்டோம்னு நினச்சோம். திருப்பி பார்த்தா ஒரு நாள் நின்னோம். சரி, நாங்கள் அப்படியே ஒரு சந்தோஷமாக இருந்து அவங்க அந்த ஸ்டே ஆர்டர் கொடுத்தோடனே அந்த இதுவை கழிச்சிட்டாங்க. கழிச்சிட்டு நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக வந்தோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நாங்கள் ஒன்றாந்தேதி கையெழுத்து போட வந்தால் நான் ஐம்பத்தொம்போது வார்டில் வேலை செய்கிறேன், ஜோன் அஞ்சில் வேலை செய்கிறேன், ஐம்பத்தொம்போது வார்டு. நான் வந்து வரும்போது கையில் கையெழுத்து இல்லை, உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி வெளியே நிற்க வச்சிட்டாங்க. நாங்கள் அதோட என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் வந்து வந்தோம். எல்லா ஜனமும் இங்கே ரெண்டாயிரத்தி சில்லற பேர் இங்கே உட்காந்துக்கிறோம். சோறு இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து இருபத்தி மூணாயிரத்தி சில்லறைக்கு நான் இப்போதைக்கு வேலை செய்கிறேன். எங்களுக்கு கொடுத்தது சென்னை மாநகராட்சி. இப்போ எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பளம் தருவேன். பத்துமா? இப்போ இருக்கிற வாழ்வாதாரத்துக்கு பத்துமா? எங்களுக்கு பத்தலை. அதுக்கு நாங்கள் எங்கள் கோரிக்கையை நாங்கள் சொன்னோம். முதலமைச்சர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் பத்து வருஷம் செய்தோம், செய்யலைன்னு சொல்ல. அப்போ நான் பதினேழு வருஷம் சர்வீஸு, பதினேழு வருஷத்தில் அவர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது என்ன சொன்னார்னா, அம்மா இருக்கும்போது எங்களுக்கு டச் பண்ணலை.
இதே சம்பளத்தோட செய்யிட்டேன்னு விட்டுட்டாங்க. இவர் இவர் வந்து என்ன சொன்னார், அந்த ஒரு வருஷம் இருக்கும் போது நான் உங்களை பரந்தர போடுறேன், நான் பர்மனெண்ட் ஆள் ஆக்குறேன்னு சொன்னார். நிரந்தரம் பண்ணி கொடுக்குறேன்னார். எங்களை இப்போ அவர் முடிய போகிற ஆட்சியில் ஒன்றுமே இல்லை, வெளியே போ, நீ ராம்கில சேர்ந்தா சரி, சேரா கட்டி போன்ற. எப்படி நாங்கள் வெளியே போக முடியும்? பதினேழு வருஷம் வேலை செஞ்சு முறை முறைக்கு வெளியே போனால் போக முடியுமா? ஆ ஆ ராம்கில செய்யினா பிஎஃப் இருக்குது, இஎஸ்சி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, தப்பு இல்லை. அது எங்களுக்கு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கலாம்ல. அப்போ நாங்கள் அந்த பிஏ பிஎஸ் நான் வெளியே போயிருப்போம்ல. ஒன்றுமே இல்லாமல் வெளியே போயிட்டு இப்போ எல்லாம் தரேன் உள்ளே வா, உள்ள எப்படி வர முடியும்?
என்ன எதனால உங்களை வந்து சைன் பண்ண வேணாம் சொன்னாங்க? எதனால வந்து வேலைக்கு வர வேணாம் சொன்னாங்க உங்களை?
இது வந்து தனியார் பிரைவேட் பிரைவேட் லிமிடெடு ரெண்டாயிரம் கோடி கோடிக்கு வந்து ஐந்து ஆறு மண்டலம் வந்து தனியாருக்கு விடுறாங்க. அதனால் அவங்க சுய லாபத்துக்காக வந்து எங்களை வந்து அவங்கள இது ப சேர சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து நகரப்புற வாழ்வாதாரம்ன்று என்யூஎல்எம் ஸ்கீம் கீழே நாங்கள் வேலை செய்கிறோம், கவர்மெண்ட்டு கீழே. ஆனால் அடிப்படையாக எங்களை ரெண்டு வருஷம் ஆனாலும் எங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணணும். இதே எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்போ அவர் என்ன சொன்னார்னா, வாக்குறுதி கொடுத்துருக்காரு, நூற்றி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதி கொடுத்துருக்காரு. நான் ஆட்சிக்கு வந்தவுடனே உங்களுக்கு கைய கையொப்பம் போட்டு நான் உங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுறேன்ட்டு. அவர் ஆட்சிக்கு வந்து முடிகிற டயத்தில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி எங்களை வந்து அடமானம் ப வைக்கிறாரு அவரை. இப்போ அவர் வந்து பணி நிரந்தரம் கோரி தான் நாங்கள் இந்த போராட்டம் பண்ணுறோம், தொடர் போராட்டம் பண்ணுறோம்.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சம்பளம்லாம் சரியா வந்துச்சா? உங்க கை உங்களுக்கு எக்யூப்மெண்ட்லாம் கொடுக்கப்பட்டுச்சா?
நாங்கள் போராடி போராடி தான் இந்த சம்பளமே நாங்கள் பெற்றிருக்கோம். நாங்கள் வந்து அஞ் அஞ்சா ஐந்தாயிரத்துலேருந்து இப்போ இருபத்தி மூணாயிரம் வந்து நின்று இருக்கோம். திரும்பி எங்களை பழைய நிலைமைக்கு கொண்டு போனோன்னா எங்களால் தா தாங்க முடியாது.
ம். எதனால வந்து உங்களை பிரைவேட்டுக்கு போக சொல்றாங்க அரசுல இருந்து?
அவங்க சுயநலத்துக்காக போக சொல்கிறாங்க.
ம்.
எதனால் போக சொல்லுவாங்க? ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி சும்மாவா இருக்குது?
ம். எத்தனை ஆண்டுகளா அந்த பணியில நீங்க இருக்கீங்க?
நாங்கள் பதினஞ்சு பத்து எட்டு எல்லாமே ஒரு ஒரு கணக்கு இருக்குது.
நீங்க ம்.
ஆனால் கவர்மெண்ட்டை பொறுத்து ரெண்டா ரெண்டு வருஷம் செஞ்சாலே பணி நிரந்தரம் கொடுக்கணும். எங்களுக்கு
இந்த அரசு கூட பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா அந்த நான்கு நாட்கள்ல?
பேச்சுவார்த்தை நடத்தணும். அவங்க என்னன்றாங்கன்னா, நேற்று கூட பி கே சேகர் பாபு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர்கிட்ட போய் கே இது பண்ணால், நீங்கள் போய் தனியாருக்கு சேருங்க, தனியாரில் உங்களுக்கு அந்த ஸ்கீம் இந்த ஸ்கீம் எல்லாம் ஸ்கீம் இருக்குது, எங்கள் எந்த ஸ்கீமே வேணாம், எங்களுக்கு பணி நிரந்தரம் தான் வேணும்.
ம். இந்த வேலைகளை நீங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னன்னா?
கஷ்டங்கள்லாம் இப்போ பேரிடத்துல கொரோனா காலத்துலலாம் வந்து மற்ற இதுலெல்லாம் க்ளவுஸு எல்லாமே இருந்திருக்கும். எங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது. ஆனால் கூட நாங்களுக்கு டபுள் சம்பளம் அப்படி இப்படின்னுட்டு வேலை வாங்கிட்டாங்க. எல்லா வேலையும் செஞ்சோம். இவர் வந்து எதுவுமே பண்ணலை எங்களை. அவர் ஆட்சி முடிகிற டயத்தில் எங்களையும் வந்து கையோட வித்துட்டு போயிடலன்று முடிவு எடுத்திருக்காரு.
இல்ல மேயர் பிரியா மேம் என்ன சொன்னாங்க அந்த கோரிக்கை பார்த்து?
மிரியா பிர மியா பிரியா மேம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு கொடுக்குறோம், தனியார் கூட சேருங்க, நீ ஏன் பயப்படுறீங்க, உங்கள் சேலரி வந்து நாங்கள் ஏற்றுறோம், எங்கள் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சேலரி எங்கே இருக்குது? நீங்கள் கொடுக்குற பதினாறு ரூபாய் பதினாறாயிரம் ரூபாய் சேலரி எங்கே இருக்குது? எங்களுக்கு ப பணி நிரந்தரம் தான் வேணும். அவங்க எந்த இதுவும் எங்களுக்கு பண்ண தேவையில்லை. எங்களை ப அவங்க ஆட்சியில் என்ன சொல்லியிருக்காரு, அவர் அவரே கையொப்பம் போட்டு இது பண்ணியிருக்காரு, பணி நிரந்தரம் படுத்துறேன்ட்டு அந்த லெட்டர்லேயே இருக்குது. அது மாதிரி எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுத்துருங்க.
விட்டுருக்கணும் அவர் கான்ட்ராக்டில். நாங்கள் வரதா புயலில் கஷ்டப்பட்டோம் பாரு, அப்போ அவர் கான்ட்ராக்டில் விட்டுருக்கணும். இந்த கொரோனாவில் வேலை செய்யும் போது கான்ட்ராக்டில் விடுக்கணும். அப்போல்லாம் எங்களை வேலை வாங்கினாரு. வரதா புயலில் நாங்கள் கஷ்டப்பட்டோம், தண்ணியில் விழுந்தோம், கரண்ட்டில் விழுந்தோம், எல்லாத்துலேயும் விழுந்தோம். அப்போல்லாம் அவர் கான்ட்ராக்டில் உள்ள. கொரோனா வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் வேலை செய்யும் போது எங்கள் உடம்பெல்லாம் பார்க்காத நாங்கள் வேலை செஞ்சோம். அன்றைக்கி அவர் கான்ட்ராக்டில் உள்ள. இப்போ கான்ட்ராக்டில் விட்டா எங்களை வெளியே போகணுன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போய் நிற்கிறது? எங்கள் பிள்ளைங்களாம் எங்கே போய் நிற்கும்? எங்கள் பொழப்பு என்ன ஆகுது? நாங்கள் வந்து பதினேழு வருஷம் ஆகுது. இந்த பதினேழு வருஷத்தில் அவர் எங்களுக்கு எதுவுமே செய்யலை. ஒன்றையுமே எங்களுக்கு எதுவுமே செய்யலை. அவர் என்ன செஞ்சார் எங்களுக்கு? சும்மா இருக்கிற மெட்ரோ கார் எடுத்துன்னு வரேன்னாரு, மெட்ரோ ட்ரெயின் எடுத்துன்னு வரேன்னு, இங்கே செய்கிறேன் அங்கே செய்கிறேன்னாரு. ஒரு நாய் செத்தா நாங்கள் தான் போனோம், ஒரு பூனை செத்தா நாங்கள், ஒரு மனுஷன் செத்தாலும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போய் நிற்கணும். இந்த மாதிரி எங்கள் ரத்தத்தை குடிச்சிட்டு இன்னைக்கு எங்களை தூக்கி நடுரோட்டில் உட்கார வச்சிட்டாரு. இதுக்கு என்னதான் பதில் எங்களுக்கு? நீங்கள் தான் எங்களுக்கு பதில் சொல்லணும்.
இல்லை, நீங்கள் இதுக்கு முன்னாடி பல வேலை பல ஆண்டுகள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களே, அது அப்போ உங்களுக்கு சம்பளம் சரியா வந்துச்சா? உங்களுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் அந்த தடுப்பூசிகள்லாம் போடப்பட்டுச்சா?
எங்களுக்கு எதுவுமே போடல.
எதுவுமே கிடையாது.
எங்களை வேலையை விட்டு நிற்கிறதுக்கோசம் புல் செக்கப் எடுக்கிறேன்னு எத்தாரு. போன மாதம் செக்கப் பற்றி இந்த மாதம் எங்களை வெளியே துரத்தி விட்டாரு.
ஒரே மாசம் தான் செக்கப்பு, மறு மாசம் தேய்ச்சிட்டாங்க.
ஒரே மாதம் தான் எத்தாரு. கொரோனாவில் வேலை செய்யும் போது எங்களை புல் செக்கப் எடுக்கல. அவரு ஒரு ஊசி போடல, ஒரு செக்கப் எடுக்கல. எங்களை வெளியே துரத்துறாரு பாரு. அது முன் மாதம் எடுத்துக்கிறாரு. ஏன்னா நீங்களாம் ஆரோக்கியமாக இருக்கிறீங்களா, உங்களை வெளியே துரத்துறா அப்படின்னு எத்தாரு புல் செக்கப்பு. அதுதான் ஆரோக்கியமாக இருக்கிறீங்களா?
திருப்பி வாங்கிட்டாங்க செக்கப்லாம், திருப்பி வாங்கிட்டாங்க. எங்க கிட்ட விடல, ரிசல்ட் எல்லாமே வாங்கிட்டாங்க.
எங்ககிட்ட எதுவுமே உடலை எல்லாமே வாங்கிட்டாங்க. ஒரு உடம்பு சரியாத விழுந்தாலும் எங்களுக்கு எதுவும் கிடையாது. வண்டியில் இடிச்சிக்கினாலும் ஒன்றும் கிடையாது. கரண்ட்டு சாக்கு அடிச்சாலும் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. எங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் எங்கள் வயிற்று பொழப்பு என்ன பண்ணுறது? எது பட்டாலும் நாங்கள் வேலை செஞ்சு தான் இருந்தோம்.
இல்லை, பெண்களாக வந்து இந்த வேலையில நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் என்னென்னம்மா?
பாத்ரூம் போக எங்களுக்கு இடம் கிடையாது. ஒரு துணி மாற்ற எங்களுக்கு இடம் கிடையாது. எங்களுக்கு ஒரு சட்டைன்னு குத்துதே இப்போ தான். எங்களை வேலையை விட்டு நிற்கிறதுக்கோசம் எங்களுக்கு குத்தாரு சட்டை.
ஒரே மாசம்.
ஒரே மாதம் குத்த சட்டை அவரே பிடிக்கிட்டாரு. நாங்கள் வந்த துணியிலே தான் வேலை செய்வோம். நாங்கள் என்ன பண்ணுறது? எப்படி எதனா ஒன்று எங்களுக்குன்னு ஒரு ஒரு மாதம்னு ஒன்று இருக்குது எங்களுக்கு. நாங்கள் அந்த மாதிரி டைமில் கூட நாங்கள் வேலை செஞ்சால் எங்கள் துணியில தான் நாங்கள் வேலை செய்யணும். எங்கள் துணியில தான் நாங்கள் வேலை செய்யணும். வேறு வழி எங்களுக்கு என்ன பண்ணுறது? எங்கள் பொழப்பை தேடி வந்தால் நாங்கள் அதெல்லாம் பார்க்க முடியாது. நாங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும். எங்களுக்கு எந்த ஒரு சௌரியமும் அவர் செய்யலை,
போன முறை வேலை செய்யும் போது இந்த கை உபகரணங்கள் கொடுப்பாங்க, க்ளவுஸ் கொடுப்பாங்க,
எதுவுமே கொடுக்கல அவரு. இந்த பார், பத்து நாளாவது கரண்ட் சாக்கடிச்சு மழையில சாக்காச்சுது, பத்து நாள் ஆச்சு, ஒரு லீவு கொடுக்கல அவர் எங்களுக்கு, ஒரு லீவு கொடுக்கல.
கூட தொடப்பம் ரேக்கு வண்டி பஞ்சர் போட்டாலும் நாங்கள் தான் போடணும்.
கரண்ட் சாக்கச்சால பரவாயில்லன்னு நாங்கள் வேலை செஞ்சோம். ஏன்னா நாங்களாம் இருக்கப்பட்ட ஆளு கிடையாது, இருக்கப்பட்ட ஆளு கிடையாது, இல்லாதப்பட்டவங்க. எங்களுக்கு பொழப்பு, இந்த பொழப்பை நடத்தி தான் நாங்கள் எல்லாமே பார்க்கணும். நாங்கள் இதை நம்பி கடன் வாங்கியிருக்கிறோம். நாங்கள் வேலை செஞ்சாதான் அந்த கடைக்காரருக்கு கொடுக்க முடியும், எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியும். நாங்கள் என்ன பண்ணுறது? எதானாலும் இந்த வேலைக்கு நாங்கள் வந்து தான் ஆகணும்னு வருவோம். எங்களுக்குன்னு அவங்க எந்த சௌகரியமும் செய்யவே இல்லை.
இல்ல அரசு உங்களுக்கு என்னம்மா செய்யணும், என்ன கோரிக்கை முன்வைக்கிறீங்க அரசுக்கு நீங்க?
எங்களுக்கு நிரந்தர பணி வேணும், எங்களுக்கு நிரந்தர பணி வேணும். பதினேழு வருஷம் நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிறோம். இந்த பதினேழு வருஷத்துக்கு எங்களுக்கு நிரந்தர பணி வேணும்.
இது ஆவோன்னு தான் நாங்கள் இந்த வேலைக்கே வந்தோம். இந்த ப இந்த நிரந்தரம் வரும்ன்றதுக்கு தான் நாங்கள் இந்த வேலைக்கே வந்தோம். எல்லா கஷ்டத்தையும் பார்த்தோம். ஒரு கஷ்டம் ரெண்டு கஷ்டம் இல்லை, எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு ஆம்னி அடிப்பான், அந்த வேலைக்கு போவாத, அவனை வச்சுக்கிறவனை அதையும் தாங்கி நாங்கள் வேலைக்கு வந்தோம். இத்தனை தாங்கிட்டு எல்லாம் முடிஞ்ச காலத்தில் இப்போ வெளியே போனால் எப்படி போக முடியும்? அப்போ நான் இருபத்தஞ்சி வயசில் வேலைக்கு வந்தேன். இப்போ எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. இனிமேல் போனால் எங்கன்னா வேலை செய்ய முடியுமா? அந்த வேலையை எங்களால் கற்றுக்க முடியுமா?
எங்களுக்கு வேற வேலை தெரியாதா?
இந்த வேலை தான் எங்களுக்கு தெரியும். தொடப்பம் தான் உலகம், அண்ணன் கூட தான் உலகம்னு வாழ்ந்துட்டோம். இப்போ இருபது பதினாறு பதினேழு வருஷம் சேர்ந்துட்டு வெளியே போனால் போக முடியுமா?
உங்களை யாரு வெளியே போக சொன்னது, எந்த மண்டலத்துல இருந்து?
ஜோன் ஆறு ஜோன் அஞ்சு ரெண்டா போயிடுச்சு. வெளியே போனோன்னா எங்களுக்கு தெரிய தெரியாது. போய் காலையில் நிற்கிற கையெழுத்து இல்லைன்றான். அது எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி. ஒரு ஹார்ட் அட்டாக்கால இருந்தால் உயிரே போவோம்.
கையெழுத்து கேட்ட கமிஷனர் உங்களுக்கு கையெழுத்து வாங்கக்கூடாதுன்ட்டாருன்ட்டாங்க. ஒரே வழியா கமிஷனர் சொன்னாரு கையெழுத்து வாங்கக்கூடாதுன்னு.
வாங்கக்கூடாதுன்னு மறு மறிக்க வெளியே நின்றுட்டோம்.
கமிஷனர் சொன்னாருன்னு எங்க அதிகாரி, எங்க சிஏ மேஸ்திரி இவங்க சொன்னாங்க. முப்பதாம் தேதி வேலை வாங்கினாங்க. ஒன்னாம் தேதி நாங்கள் கையெழுத்து போட போனோம். காலையில் ஆறு மணிக்கு போகும்போது கமிஷனர் உங்ககிட்ட கையெழுத்து வாங்கக்கூடாது, எதனால கையெழுத்து வாங்க சொன்னார்? ஆர்டர் போடுகிறாங்களா நாங்கள் கேட்டோம். அதெல்லாம் ஒன்றையும் கொடுக்கல, உங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடாது, முடிஞ்சால் கான்ட்ராக்டில் போய் சேரினார். கான்ட்ராக்டில் சேர எங்களுக்கு விருப்பம் கிடையாது. நாங்கள் பதினேழு வருஷம் கஷ்டப்பட்டுக்கிறோம். இப்போ போய் கான்ட்ராக்டில் சேரனா என்ன அர்த்தம்? நாங்கள் சேர மாட்டோம். காலையில் ஆறு மணிக்கு வந்து இங்கே உக்காஞ்சோம். நாலு நாள் ஆச்சு. என்ன நான் ஏன்னு ஒரு அதிகாரி கூட எங்களை வந்து கேட்கல, ஒரு அதிகாரி கூட வந்து கேட்கல.
கேட்கல,
எங்கள் புள்ள குட்டியெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து உக்காந்துக்கிறோம்.
உக்காந்துக்கிறோம் இங்கே.
எங்களுக்கு என்ன ஆகும் ஏதாகும், எங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன ஆகும் ஏதாகும், எங்களுக்கு எதுவுமே தெரியல. இங்கே தான் உக்காந்துக்கிறோம். எங்களுக்கு ஒரு முடிவு தெரியாது. இந்த இடத்த விட்டு நாங்கள் எழுந்து போக மாட்டோம்.